வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு முந்திரி காடு இருக்குது. ரொம்ப நாளாக அது எப்படி இருக்கும், அது பிஞ்செல்லாம் எப்படி வரும், முந்திரி கொட்டை எப்படி வரும்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்து நானும் போனேன். பழம்லாம் வ சின்ன சின்னதாக இன்னும் வரவே ஆரம்பிக்கல. ஆனால் முந்திரி கொட்டை வெளியில் வந்துருச்சு. பிஞ்செல்லாம் நிறைய விட்டுருந்தது. நல்லா கலர் கலரான பழம், light green, light yellow, pink colour, light orange, ரெட்டெல்லாம் கொட்டி கிடந்தது. எல்லாம் முந்திரி கொட்டை எடுக்கிறதுக்காக பழம்லாம் பறித்து வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட இதை திருகி காட்ட சொன்னேன். கொட்டை தனியாக பழம் தனியாக எப்படி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி திருகி காட்டுங்கன்னு சொன்னேன். அவங்க அதை எடுத்து காட்டினாங்க. எடுத்து கொட்டையெல்லாம் தனியாக எடுத்து திருகி காட்டினாங்க. கொட்டையை கீழே போட்டுட்டு பழம் நம்ம எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கொட்டையெல்லாம் அவங்க வந்து எடுத்து வச்சுக்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு. அதில் ஒரு அஞ்சு பழம் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு கலர்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதை தண்ணியில் போட்டு அலசிட்டு அதை எப்படி சாப்பிட்றதுன்னு அவங்கள்ட்ட கேட்டேன். சாப்பிட்டா தொண்டை கரகரன்னு இருக்குமே, எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டால் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அதே மெத்தடெல்லாம் நானும் செஞ்சு பார்த்தேன். அந்த காம்பு பக்கம் அடிப்பக்கம் இருக்குல்ல, அந்த அடிப்பக்கத்தை கட் பண்ணி தூக்கி போட்டுடணும்னு சொன்னாங்க. அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுதான் தொண்டை கரகரன்னு ஆகும், அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு பழத்தை நாளாக கட் பண்ணி உப்பு கலந்து ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. முந்திரி பழத்தில் ரொம்ப சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, நரம்புக்கு ரொம்ப அதிக வலு கொடுக்கும், நார் சத்து அதிகமாக உள்ளதுமா, எல்லா சத்தும் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக இதை சாப்பிட்ணும் எல்லாருன்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் சாப்பிட்லாம், சீசன் முடிகிற வரைக்கும் தினம் ரெண்டு பழம் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணி எடுத்து கட் பண்ணி உப்பில் போட்டு ஊற வச்சு, இது கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, இதில் தான் கரகரப்பு அதிகமாக இருக்கும். நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சிது பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து இதே மெத்தடில் கட் பண்ணிவிட்டு ஊற வச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் நமக்கு சொல்லுங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சால் கூட தெரியாதவங்களுக்காக சொன்னேன். இதை இந்த இந்த முறை எப்படி சாப்பிடணுங்கிறத தெரியாதவங்களுக்காக சொல்லியிருக்கிறேன். நீங்களும் தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லுங்கள்.